arasiyal zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக சீமான் அவர்களும் விஜய் விஜய் அவர்களும் ஒரு கூட்டணி அமைத்து அப்படி தேர்தலை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அதிமுக அல்லாத கட்சிக்கு நம்ம ஓட்டு போடணும் அப்படிங்கிற லெவலில் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு பெரும்பாலும் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஓட்டுக்கு பணம் கொடுக்கல, ஒன்றிய செயலர் எடுத்துக்கிட்டாரு, மாவட்ட செயலர் எடுத்துக்கிட்டாரு. மாவட்ட செயலர் வந்து அஞ்சு கோடி ரூபா திமுக வாங்கிட்டாரு. ஒன்றிய செயலர் வந்து திமுக அஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் வாங்கிட்டாரு. அப்போ நம்ம வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு அதிமுகவுக்கு நல்ல பேர் கிடைக்கும் போது அதிமுக ஒன்றிய செயலருக்கு தான் நல்ல பேர் கிடைக்கும். நம்ம எதுக்கு அதிமுக ஓட்டு போடணும்னா அதிமுக தொண்டர்களே பெரும்பாலும் நினைத்து விட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது உண்மை தொண்டர்கள், கடைசி வரை உயிராக இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்பதை தாண்டி நடுநிலையானவர்கள், திமுகவுக்கு மாற்றாக அதிமுகவை விரும்பக்கூடியவர்கள் இந்த முறை மாற்றி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, கொஞ்சம் ஓட்டு பாஜகவுக்கு போயிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கிற பொழுது சீமானுக்கு வந்து கூடுதல் பலமாக இருக்கிறது. ஆனால் சீமானை வந்து உள்கட்டமைப்புகளை அவர் கடுமையாக ஏற்படுத்தி உள்கட்டமைப்புகளை ஏற்படுத்தினால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமானுக்கு கூடுதலான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உள்கட்டமைப்புகளை சீமான் வந்து பெரிய அளவுக்கு ஏற்படுத்த மாட்டார். அதற்கான காரணம் என்னென்னா, உள்கட்டமைப்புகளை நம்ம ஏற்படுத்தினால் தமிழ் சாதியை சார்ந்த தமிழ் குடிகள் வந்து அரசியல் அதிகாரம் பெற்று விடுவார்கள் என்ற ஒரு ஐயப்பாடும் அவருக்கு இருக்குது. உதாரணத்துக்கு திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் இந்த பகுதியில் பெரும்பாலுமாக இருக்கக்கூடியவர்கள் முத்தரையர்கள். அப்போ முத்தரையருக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில் சீட்டு கொடுப்பாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. எங்கேருந்தோ வந்து கும்பகோணம் வேறு மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு சீட்டு கொடுப்பார் நாம் தமிழர் கட்சி சீமான். அப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் குடியை சார்ந்தவர்கள் அரசியல் அதிகாரம் பெற்று விடுவார்கள். அப்படி தமிழ் குடியை சார்ந்தவர்கள் அதிகாரம் பெற்றுவிட்டால் தனக்கான அரசியல் அதிகாரம் கிடைத்து விடாது, கிடைத்து கிடைத்து விடா கிடைத்து விடாத நிலையில ஏற்பட்டு விடும் என்பதால் தமிழ் குடிகளுக்கு அரசியல் அதிகாரம் கிடைத்துவிடும் என்ற ஒரு சூழலை நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் சீமான் உருவாக்கவில்லை. அப்படிதான் காளியம்மாளுக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கணும், கொடுக்காம அவர் வந்து தவிர்த்து கொண்டே போகிறார். இசைமதிவாணனுக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கணும், கொடுக்காமல் தவிர்த்து கொண்டே போகிறார். அப்போ விஜய் கட்சியில் எப்படி இருக்கும்? விஜய் வந்து அரசியல் அனுபவமே கிடையாது, பால்வாடி கூட கிடையாது அரசியல் அனுபவத்தில். சினிமாவில் எழுதி கொடுக்குற வசனத்தை பேசுகிறாரே ஒழிய அரசியல் அன்பு அனுபவம் என்பது பால்வாடி கூட கிடையாது. அவர் அடுத்த கட்டமாக ஒவ்வொரு திரளையாக சந்திச்சாதான் அவருக்கு அரசியல் அனுபவம் கிடைக்கும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமான் முதுகிலை தொத்தி கொண்டு அரசியல் செய்வதுதான் நல்லது என்று புருசுலி புருஷி போன்றவர்கள் இன்னும் பலவர்கள்லாம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது விஜயை விழுங்கி கொண்டு இருக்கிறார் அவர்களெல்லாம். தன்னிச்சையாக இறங்கி இறங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தேர்தலை சந்திக்கிற பொழுதுதான் விஜய்க்கு வந்து எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு தெரியும். சரி, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்கணும்னா பணம் செலவு பண்ணணுமே, யார் செலவு பண்ணுறது? அப்போ அந்த பணத்தை எப்படி வாங்குவது? அதாவது நம்ம நிற்கிறதுனால யாருக்கு வந்து தோல்வி, அப்போ அந்த தோல்விக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் யார், அவர்கள் மூலமாக பணம் வாங்கி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நம்ம போட்டியிடலாம் என்று விஜயோட கணக்கு இருக்குது. ஆனால் சீமான் என்ன நினைக்கிறாரு, நமக்காக இருக்கக்கூடிய ஓட்டு வங்கி பத்துலேருந்து பன்னெண்டு, இதை தாண்டி பெரிய அளவுக்கு நம்ம போகாது. அப்போ விஜயை வந்து நீ ரெண்டரை வருஷம் நான் ரெண்டரை வருஷம் ஆட்சி அதிகாரம் செய்வோன்னு சொல்லி ஏதாவது ஒரு கணக்கில் அவரை கூட்டணியில் இணைத்து கொண்டு தேர்தலை சந்திக்கலாம் என்று வை சீமான் நினைத்து கொண்டு இருக்கிறார். அந்த நினைப்பு என்பது அரசியலில் எடுபடுமா? விஜய் ஒத்துக்குவாரா? விஜய் கட்சி கட்சியில் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவர்களும் விஜய் முதலமைச்சர் விஜய் முதலமைச்சர் என்று தமிழ்நாடு முழுவதுமாக சுவரொட்டி ஒட்டி புரட்சி தமிழர் புரட்சி தலைவர் என்று சுவரொட்டி ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்போ விஜய் ரசிகர்கள் வந்து ஏற்றுக்கொள்வார்களா? கட்சி நிர்வாகிகள் ஒற்றுக்கொள்வார்களா? கண்டிப்பாக விஜய் வந்து ஒருபோதும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கலாம் வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு தொகுதியில் அவர் நின்று ஜெயிக்கலாம், வேற யாரும் நின்று ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அறுதியிட்டு உறுதியாக சொல்லப்போனால் அரசியல் அனுபவமே அவருக்கு பெரிய அளவு கிடையாது. அதாவது ஒவ்வொரு கட்சியிலுமே, அதாவது விஜயகாந்த் கட்சியில் இருந்தவங்க திமுக அதிமுகன்னு விலை போனாங்க. அதே போல் விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தில் உள்ளவர்களும் விலை போவார்கள். அந்தந்த பகுதியில் வேட்பாளர்கள் நிப்பாட்டலைங்கிற ஒரு முரண்பாட்டிலையும் அவர்கள் வந்து விலை போவார்கள். நாம் தமிழர் கட்சியில் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிறவங்களை வேட்பாளராக நிப்பாட்டாதனால விலை போகவில்லை, ஆனாலும் கூட வேலை பார்க்கவில்லை. அதே போல் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தமிழ்நாடு முழுவதும் அப்படித்தான். எழிலரசிங்கிற திருவையாறுலேருந்து கொண்டு போய் சிவகங்கையில் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக நிப்பாட்டுறார். அப்போ நாம் தமிழர் கட்சி எப்படி வெற்றி பெறும்? ஆக நாம் தமிழர் கட்சியா விஜய் கட்சியா அப்படின்னு பார்க்கும்போது அரசியல் அனுபவம் விஜய்க்கு விஜய் கட்சியை விட சீமான் கட்சிக்கு அதிக அளவுக்கு அரசியல் அனுபவம் இருக்கிறது. ஆனால் உள்கட்டமைப்பு என்பதே நாம் தமிழர் கட்சியில் கிடையவே கிடையாது. ஏதாவது ஒரு சில மாவட்டங்களில் உள்கட்டமைப்பு இருந்தால் தான். அப்படி உள்கட்டமைப்பு இருந்தாலும் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கி விடுவார்கள். அண்ணே சரியில்லைண்ணே, அவன் வந்து ஆள் சேர்க்கிறானே, டீம் ஃபார்ம் பண்ணுறானே, அவன் வந்து திமுகவுக்கு போயிடுவானே, செட்டாக அப்படியே டீமாக கூட்டிட்டு திமுகவுக்கு போயிடுவானே, அதிமுகவுக்கு போயிடுவானே அப்படின்னு சொல்லி சீமானுடைய துதிபாடிகள் சீமானிடம் போட்டு கொடுத்து அவர்களை அங்கிருந்து கட்சியிலிருந்து விலக்கி விடுவார்கள் அல்லது ஓரங்கட்டி விடுவார்கள். ஆக நாம் தமிழர் கட்சி பெரிய அளவுக்கு வளர்ச்சி நிலைக்கு போகாததுக்கான காரணம் உள்கட்டமைப்பே இல்லை என்பதுதான் காரணம். ஆக சீமான் வந்து நிச்சயமாக விஜயோடு கூட்டணி வைத்துக் கொண்டு நம்ம தேர்தலை சந்திக்கலாம். அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடியவர்கள்ட்ட நம்ம பணம் வாங்கி அரசியலை நம்ம வந்து தேர்தல் செலவுக்கும் பண்ணிக்கலாம், நம்மளும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற கணக்குலையும் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனாலும் கூட விஜய் வந்து சீமானோட கூட்டணி வைக்கிறது ஒருபோதும் விரும்ப மாட்டார். விஜய் அவர்களுக்கு தனித்தன்மையான ஓட்டு வங்கி எவ்வளவு இருக்குங்கிறத தான் அவர் பார்ப்பாரே ஒழிய சீமானோடு கூட்டணி வைக்க மாட்டார் என்று தான் சொல்லப்படுகிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். arasiyal zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.